திருத்துறைப்பூண்டி பகுதியில் சமீபத்தில் வயல்களில் கருகிய சம்பா பயிர்கள் விவசாயிகளுக்கு பெரும் கவலை உண்டாக்கியுள்ளது. ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்பட்டதன் பின்னர் திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை சாகுபடி நடந்து வந்தது. தற்போது அறுவடை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஆலங்காடு, உப்பூர், எடையூர், குண்டலூர், எக்கல், கீழப்பெருமனை, கள்ளுக்குடி, வங்கநகர், கட்டிமேடு, மடப்புரம், பாமணி போன்ற பகுதிகளில் சில வயல்கள் கருகி உள்ளதாக விவசாயிகள் புகார் அளித்தனர். வேளாண் துறை அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு மேற்கொண்டு வயல்கள் அதிக உப்புச்சத்து மற்றும் பாசி காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து மருந்து பரிந்துரைகளை செய்யுமாறு நடவடிக்கை எடுத்தனர். விவசாயிகள் எதிர்காலத்தில் இத்தகைய பிரச்சினைகளை முன்கூட்டியே தடுப்பு பணிகள் நடைபெற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். செய்தியாளர் ஜலித்.
நான் ஃபஸ்ட்டு உஷார் இல்லை, எனக்கு ஒரு ஒம்பது மா அப்படி சுத்த இந்த நடவு போட்டு இப்போ நடவு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இதில் அடுத்த செட்
அடுத்த சைடு இறங்குற அந்த இடத்துல சுத்தமாக போயிட்டு நான் உடனே உஷாராகி காப்பர் சல்பேட்லாம் அதிகமாக கொடுத்து ஓவர் டோஸ் கொடுத்து நான் அதை பண்ணியிருக்கேன்.
ரிகவர் பண்ணியிருக்காப்புல.
பண்ண உடனே வந்து ஒரு ஏரியா ஒரு எட்டு மாதம் வந்து நான் ரெக்கவர் கொஞ்சம் ரெக்கவர் பண்ணியிருக்கேன். அதுலேயும் டேமேஜ் இருக்குது. டேமேஜ் ஆனதை வந்து கொஞ்சம் ரெக்கவர் பண்ணிட்டேன். இருந்தாலும்
ஃபுல்லாகவே எரிஞ்சிருச்சு. அது வேர்லேயே ஒன்றும் இல்லை, அது டெத்து.
ஒரு பச்சையா இருக்கிற ஒரு இது, ஒரே ஒரு
பச்சையாக உள்ளது
ஒரு கட்டி இது, ஒரே ஒரு பச்சையா உள்ளது.
சார்
தண்ணியில தான் மேடம்
இங்கே எங்கள்கிட்ட மட்டும் எனக்கு மட்டும் பாதிப்பு இல்லை மேடம்.
பாசி இல்லை, ஸ்டெப்பு விடுற போல விடுறது வேறு இது விடுது, பட் அதில் இல்லை.
நான் என்ன என்னுடைய தனிப்பட்ட முறையில் வந்து நான் வந்து நான் சொல்லலை. நான் இந்த ஊர் மக்கள் சார்பாக, இந்த விவசாயிகள் சார்பாக தான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன்.
பாதிக்கப்பட்ட நாங்கள் அவ்வளோதான். ஃபுல்லாகவே எல்லாமே காலி ஆயிடுச்சு
எல்லா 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 ஏரியாவுமே போயிட்டு
சார். இன்னொன்று நாலேஜில் வச்சுக்கோங்க, இவங்க சொல்ல தம்பி சொல்றது வந்து இந்த பாசி வர்றதுன்னு சொன்னாங்கல்ல, பாசி வர்றதுக்கு காரணம் மெயின் காரணமே என்னன்னு கேட்டால் வெங்காய தாமரை.
அதை மேடத்துக்கு சொல்லுங்க, அவங்க சொன்னாங்கல்ல, அது இதனாலயே கிடையாது.
களை மேடம், அது களை.
அது களை செடி.
களை வீடு.
இல்ல, தூரத்துல பார்க்கும்போது
இல்ல, நான் தக்க தக்க பூண்டு அலைஞ்சுன்னா நான் நாற்பத்தஞ்சாயிரம் நாளுக்கு முன்னாடி வந்து மடக்க விழுந்துருவோமே.
அது வீடு மேடம்.
அது எடுக்காம விட்டதுனால.
இல்ல, இப்ப நான் இங்க
எங்க திருத்துறைப்பூண்டியா?
கட்டுமேடுல இருக்கான்னு தெரியல.
திருத்துறைப்பூண்டியில இருக்கு. அப்ப நான் எடுத்துக்கலாமே.
பாசிக்காகவே இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தான் வந்திருக்கு. எல்லாம் வாங்கிக்கிங்க. அதுதான் சொல்ல வரேன்.
வெளியில முந்நூற்றம்பது ரூபா கிலோ, முந்நூற்றி அறுபது ரூபா. சல்ஃபர் நூற்றி ஐம்பது ரூபா வெளியில, அதாச்சும் வாங்கிக்கலாம் கொஞ்சம். ஆ, சரி. இல்ல, சல்ஃபேட்டே இருக்கு, சிஎஸ்ஓ ஃபோர் தான். ஆ இருக்கு. ஆனா வந்து அதோட கொஞ்சம் சார், அந்த இதுல வந்து மேடம், நான் ஆக்சிஜன் வந்து ரெடியூஸா இருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொல்றீங்களா?
ரெண்டாவது பாசி எங்க
நான் அந்த இது பண்ணிட்டு காப்பர் சல்ஃபேட் போட்டு வயல்ல இறங்கி வரப்புல நடக்கிறது கிடையாது. வயல்ல இறங்கி அங்கே இங்கேயும் ஃபுல்லாக நடந்துட்டேன். நடந்தோன்னா வந்து என்ன ஆச்சுன்னா வந்து அப்போ வந்து வாட்டருடைய இது வந்து ரொட்டேஷன் ஆகி ஆக்சிஜன் ரொட்டேஷன் ஆயிரும். அப்போ ரொட்டேஷன் ஆகும்போது வந்து பயிர் கொஞ்சம் நல்லா கிளம்பிட்டு அந்த என்ன அதையும் கொண்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு.
ஏரேஷன் தான். நீங்க ஏரேட் பண்ணிட்டீங்கனாலே
எனக்கு
நடந்ததுனால ஏரேட் ஆயிடுச்சு.
ஆஹ் உடனே வந்து அது அந்த ஏரியாலாம் இருக்கு. இப்போ எனக்கு காலில் அடிபட்டு நான் இறங்க முடியல.
இங்க வாத்துகள் இருக்கா? வாத்து வளர்க்குறாங்க?
இல்ல இல்ல
சார், இல்ல சார்.
இல்ல, கோண வீட்டு போடணும் நீங்க.
இல்ல, அது
போட்டாலுமே
ஆ, கோணா வீடு இருக்கு பதிலா தான் இந்த இன்னைக்கு நான் ஆர்டர் இது வரைக்கும் நான் வரவே இல்லை. இந்த இது பண்ணிருக்கேன். ஆ, பிரஸ் கட்டர்ல கோணா வீடர் வந்து மேனுவலா
செக் பண்ணணும். ஆத்து தண்ணியில எங்களுக்கு வந்து
சந்தேகம் இருக்கு.
டவுட் இருக்கு.
நூறு பர்சன்ட் சந்தேகம்.
நீங்க போர்வெல் வாட்டர் யூஸ் பண்றீங்களா?
இல்லையே, இந்த போர்வெல் இங்க எல்லாம் சால்ட் வாட்டர் வச்சிருக்கீங்களா?
இல்ல, கம்ப்ளீட்டா போர் கிடையாது சார் இங்க.
ஆத்து பாசனம் தான் இருக்கு.
நேரடியா கடமாட்ட சார்
இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட் வரும்னு நாங்கள் ஷூரா நம்புறோம் சார்.
எதுல வருதுங்க? நம்ம இது இல்லைங்களா?
காவிரி
ரிவர்லையா?
காவேரி
மேடம், இந்த பிரஸ் கட்டர்ல இது போட்டு ஆக்சிஜன் ரொட்டேஷன் பண்ணலாம் ஆர்டர் பண்ண.
கரெக்ட்.
கோணா வீடர்னா வந்து இப்ப அது வந்து மேனுவலா
நீங்க அந்த வாட்டர் டெஸ்ட் பண்ணுங்க. இப்ப வருதுல.
அது நீங்க தான் சார் எடுத்துட்டு போ. நான் என்ன அங்க போனா வந்து ஆத்து தண்ணியை வந்து நீங்க சாம்பிள் எடுத்துட்டு போய் நீங்க டெஸ்ட் பண்ணணும். நான் சொல்லிக்கிறேன், டெஸ்ட் பண்ணணும். காரணம் வந்து எங்களுக்கு ஒரு சந்தேகம், இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட் வந்து அதில் கலக்குதுன்னு சொல்லிட்டு அதனால இது மாதிரி ஆயிருக்கலாம். நம்பர் டூ, இந்த இங்கே வந்து பாசிகள் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு சமயம் வந்து கர்நாடகாவில் இத்தனை மாதம் வந்து வச்சு வச்சிருந்திருந்தோம்னா நாங்கள் பாசியானோன்னா பிடிச்சி தள்ளி விட்டா நம்மளுக்கு பாசி ஏறிட்டு அந்த பாசியை வந்து வளர ஆரம்பிச்சிட்டு, இந்த வளர ஆரம்பிச்சதுனால பாசி மேலே போகிறதுனால ஆக்சிஜனை கன்சியூம் பண்ணி சுத்தமாக கீழே வந்து எல்லாம் அப்படி அப்படியே பச்சையாக உள்ளதெல்லாம் அப்படி அப்படியே ஒவ்வொரு ஒன்று ஒன்றா அப்படியே கறி கறி உட்காந்துருக்கு. ரெண்டாவது இங்கே சார் மேடம் சொன்னாங்க, இங்கே மேடம் சொன்னாங்க காப்பர் சல்பேட்டு, ரமேஷ் சார் எல்லாம் சொன்னாங்க காப்பர் சல்பேட்டு போட சொல்ல சொல்லிட்டு நான்.
எல்லாம் தெளிச்சது தான். இப்போ அவங்க தெளிச்சது தான். எல்லாம் வேணா.